நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பிரபலமானவங்க. அனைவருக்கும் தெரிந்த பரிச்சயமான ஒரு நபர் தான். அவங்க வந்து நடிகை மட்டுமின்றி ஒரு இயக்குனரும் கூட. ஸோ எல்லாருக்குமே அதுவுமே தெரிஞ்ச விஷயம்தான். சமீபத்தில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் இப்போது அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில், ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து பணம் கேட்டு மிரட்டுவதாக புகார் தெரிவித்து இருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டா பக்கம் முடக்கப்பட்டதாகவும் அதை மீண்டும் பெற மூவாயிரத்தி ஐநூறு டாலர்கள் செலுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரியும் மிரட்டுறாங்களாம். இது வந்து கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்பில் வந்து மூன்று லட்சத்தை விட அதிகம் அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. லட்சுமி ராமகிருஷ்ணன் பதிவை பார்த்த நெட்டிசன்கள், பிரபலங்கள் எல்லாம் அது வந்து யாரோ ஸ்கேம் செய்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் எந்த பணமும் செலுத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் சொல்லிக்கிட்டும் வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.